வணக்கம். ஜே செல்லும் ஜெயின் ஆகிய நான் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியில் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சிறுபான்மை அணி பொருளாளராகவும் மாநில பேச்சாளராகவும் என்னுடைய பணியை தொடர்ந்து கொண்டிருக்கின்றேன். 2 நாட்களுக்கு முன்னால் சென்னையிலே உலக முதலீட்டாளர்கள் தினம் மாநாடு நடத்தப்பட்டது. அந்த மாநாட்டிலே ஒரு குறிப்பிட்ட பல ஆயிரம் கோடியை அதானி அவர்கள் முதலீடாக செய்திருக்கின்றார்கள். இந்த அதானியை பார்த்து ஒரு காலத்தில் திமுக வசை பாடியது, அவரை பற்றி இசை பாடியது எப்படி என்று சொன்னால், இதே இன்றைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அன்றைக்கு என்ன சொன்னார்?
நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள், அதேபோல் அவருடைய நண்பர் அதானி, உங்களுக்கு தெரியும், திரு மோடி அவர்களுடைய நெருங்கிய நண்பர். திரு மோடி அவர்கள் எந்த நாட்டுக்கு சென்றாலும், சுற்றுப்பயணம் சென்றாலும் கூட போவது யாரு? திரு அதானி. திரு மோடி அவர்கள் விமானி இல்லாமல் கூட போயிடுவார், ஆனால் அதானி இல்லாமல் போயிட மாட்டார்.
மோடி அவர்கள் விமானத்திலே சென்றால் விமானத்தின் பக்கத்தில் அமர்ந்திருப்பது அதானி என்று சொன்னார். விமானி இல்லாமல் கூட மோடி வெளிநாடு சென்று விடுவார், ஆனால் அதானி இல்லாமல் செல்ல மாட்டார் என்று சொன்னார். ஆனால் அன்றைக்கு அந்த அதானியை பார்த்து வசைப்பாடியதும் நீ, இன்றைக்கு அவருக்காக இசை பாடியதும் நீ, அன்றைக்கு புறந்தள்ளி வைத்தது நீ, இன்றைக்கு புகழ் பாடுவதும் நீ. வேண்டாம் என்றால் புறந்தள்ளி விடுவீர்கள், வேண்டும் என்றால் புகழாரம் சூடி விடுவீர்கள். இன்றைக்கு சூட்டிக் கொண்டிருக்கின்றீர்கள் புகழாரம், எடுத்து இருக்கின்றீர்கள் புதிய அவதாரம். காரணம், தமிழ்நாட்டுக்கு உயர வேண்டும் பொருளாதாரம். அதற்காக இன்றைக்கு அந்த அதானி உங்களுக்கு தேவைப்படுகிறது. இதே நீங்கள் உங்களுடைய கூற்றுப்படி அதானியுடைய கூட்டாளி மோடி என்று சொன்னால் இன்றைக்கு ஏன் போகிறீர்கள் அவரை தேடி? உங்களுக்கு வேண்டுவதெல்லாம் பல ஆயிரம் கோடி.
மறக்காம மணி அழுத்துங்க, மற்றவங்களுக்கு அனுப்புங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, ரசனைக்கு கை கொடுங்க.